கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீரிப்பாறை காரிமணிசாலையை செப்பனிட கோரி பலமுறை மனுக்கள் கொடுத்தும் எந்த வித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பாலமோர் ஊராட்சி மன்ற தலைவி லில்லிபாய் சாந்தப்பன் அமைச்சர் எவவேலு விடம் மனு அளித்தார். அங்கு வசிக்கும் மக்கள் குழந்தைகளுக்கு தின்பண்ட வாங்கவும் மருத்துவ வசதிக்கும் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஆட்டோ கார்களை வாடகை பிடித்து டவுனுக்கு செல்ல வேண்டி உள்ளதாக வேதனை அடைந்தார். திமுக ஆட்சியில் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பேட்டி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகா உட்பட்ட பாலமோர் சிற்றுராட்சியில் மன்ற தலைவியாக உள்ளவர் லில்லிபாய் சாந்தப்பன். இவர் குமரி மாவட்டத்திற்கு வருகை தந்த நெடுஞ்சாலை துறை அமைச்சர் எவ. வேலுவை கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையில் வைத்து தனது கணவனுடன் சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளதாவது: பாலமோர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இலங்கையிலிருந்து அகதிகளாக தாயகம் திரும்பிய மக்கள்
ரெடி.
நான் நான் திமுக ஊராட்சி தலைவராக உள்ளேன்.
பெரும்பான்மையாக வசித்து வருகின்றனர். மேலும் மலைப்பகுதிகளில் கிராம்பு, தேயிலை தோட்டங்களில் தொழிலாளர்களாக வேலை பார்த்து வருகின்றனர்.
கீரிப்பாறை காரிமணி சாலை எட்டு கிலோமீட்டர், தோவாளை உள்ப உள்பட கோட் உள்கோட்டத்தும் கோட்டை.
இந்நிலையில் அங்கு செல்லும் போக்குவரத்து சாலையானது மிகவும் சேதம் அடைந்து காணப்படுகிறது.
நான் திமுக ஊராட்சி தலைவராக உள்ளேன். நான் பாலமோர் ஊராட்சி தலைவர்.
குறிப்பாக கீரிப்பாறை காரிமணி சாலையை சீரமைத்து தர வேண்டுமென சுமார் ஆறு முறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
எங்க மக்களுக்கு வந்து சாலை வசதிகள் செய்வதற்காக இன்னைக்கு வந்து அமைச்சர்கிட்ட வந்து நாங்க வந்து மனு கொடுத்துருக்கோம்.
அந்த சாலையானது மிகவும்
எவ்வளவு மக்கள் இருக்காங்க
ஐயா, முன்னூறு முன்னூற்றி ஐம்பது மக்களுக்கு மேலாக இருக்காங்க.
உகந்தது இல்லாமல் மரண குழியாக உள்ளது. பள்ளி செல்லும் குழந்தைகள், பொதுமக்கள்,
அவங்க ரோடு வசதி
அவங்க ரோடு வசதியை செய்து கொடுக்கறதுக்கு நாங்க அமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
கர்ப்பிணி பெண்கள் அந்த சாலையில் செல்ல இயலாமல் உள்ளது. இதனால் பல்வேறு விபத்துக்கள்
மரணக்குள்ளே
மரணக்குழியாக கிட மரணக்குழியாக இருக்கு.
ஏற்பட்டு உயிர் பலி ஏற்பட்டுள்ளது. இது குறித்து எந்த வகை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
ஆஹ் தின்பண்டம் சாப்பிடுறது, தின்பண்டங்கள் வாங்குவதற்கு சாலை வசதிகள் ஒன்றும் கிடையாது.
தங்கள் பகுதியை அரசு கவனிப்பதில்லை என்ற வேதனையுடன் மனு அளித்தார்.
இருநூ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் ஆஹ் அங்கிருந்து நம்ம கீரிப்பாறையில இருந்து மேல போக முடியும்.
ஆனால் அதை மனுவை பெற்றுக் கொண்ட அதிகாரிகள் சரி செய்து தரலாம் அம்மா என்று சாதாரணமாக சொல்லி கடந்து செல்கின்றனர் என ஊராட்சி மன்ற தலைவி
அதனால சாலை வசதி செய்யும்படியாக எங்களுக்கு இருபத்தி இருபத்தஞ்சு வருஷமாக இருந்துட்டு இருக்கு.
எத்தனை தடவை மனு கொடுத்துருக்கீங்க?
லில்லிபாய் சாந்தப்பன் பேட்டி அளித்தார்.
ஒரு இது ஆறாவது தடவை நாங்க கொடுத்தது.
மேலும் தங்கள் பகுதியை அதிகாரிகள் புறக்கணிக்கின்றனர்.
கிராம சபை கூட்டத்துல வச்சிருக்கோம்.
தங்கள் தேவைக்காக
நாங்கள்
ஐயா வேல் வந்தாரு.
ஆமா, அவருக்கு அமைச்சர் ஏவா வேலு அவர் வந்திருந்தாரு.
கேட்கவில்லை, தங்கள் மக்களின் தேவைக்காக கேட்கிறோம். அரசு, மாவட்ட நிர்வாகம்
அவருக்கு நாங்க மனு கொடுத்துருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
காது கொடுத்து கேட்க வேண்டுமென அமைச்சரிடம் மனு அளித்ததாக
ஆஹ் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே.
தெரிவித்துள்ளார்.
வேற? ரெடி.
நான் நான் திமுக ஊராட்சி தலைவராக உள்ளேன். கீரிப்பாறை காரிமணி சாலை எட்டு கிலோமீட்டர், தோவாளை உள்ப உள்பட கோட் உள்கோட்டத்தும் கோட்டை. நான் திமுக ஊராட்சி தலைவராக உள்ளேன்.
இங்க
நான் பாலமோர் ஊராட்சி தலைவர். எங்க மக்களுக்கு வந்து சாலை வசதிகள் செய்வதற்காக இன்னைக்கு வந்து ஆஹ் அமைச்சர்கிட்ட வந்து நாங்க வந்து மனு கொடுத்துருக்கோம்.
எவ்வளவு மக்கள் இருக்காங்க அதை
ஐயா, முன்னூறு முன்னூற்றி ஐம்பது மக்களுக்கு மேலாக இருக்காங்க.
அவங்க ரோடு வசதி
அவங்க ரோடு வசதியை செய்து கொடுக்கறதுக்கு நாங்க மனு அமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
மரணக்குள்ளே.
மரணக்குழியாக கிட மரணக்குழியாக இருக்கு. ஆஹ் தின்பண்டம் சாப்பிடுறது, தின்பண்டங்கள் வாங்குவதற்கு சாலை வசதிகள் ஒன்றும் கிடையாது. இருநூ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் ஆஹ் அங்கிருந்து நம்ம கீரிப்பாறையில இருந்து மேல போக முடியும். அதனால சாலை வசதி செய்யும்படியாக எங்களுக்கு இருபத்தி இருபத்தஞ்சு வருஷமாக இருந்துட்டு இருக்கு.
எத்தனை தடவை மனு கொடுத்துருக்கீங்க?
ஒரு இது ஆறாவது தடவை நாங்க கொடுத்தது. கிராம சபை கூட்டத்துல வச்சிருக்கோம்.
நாங்கள்.
ஐயா வேல் வந்தாரு.
ஆமா, அவருக்கு அமைச்சர் ஏவா வேலு அவர் வந்திருந்தாரு. அவருக்கு நாங்க மனு கொடுத்துருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
ஆஹ் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. வேற?
லில்லி பாய் ஆர்லி.